ஆ
நீங்க பூஜை பண்ணுங்க. ஓமா சீனு சீனு வாங்க. வினோத் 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 முருகன்.
எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருந்திருக்கா?
மேடம் கேமரா பாருங்க மேடம்.
கேமரா பாருங்க, அப்படியே கேமரா பாருமா.
அண்ணா சைடில் வாங்கண்ணா. அண்ணா சைடில் வாங்கண்ணா. நீங்க சைடில் வாங்க.
வரிசையா வரிசையா சார், மூஞ்சி மறைக்கிறீங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க தம்பி.
உள்ள வாங்க, அப்படி உள்ள போயிருங்க.
சீனு சீனு சார் கொஞ்சம் நல்லா ஃபேஸ் இந்த பக்கம் பாருங்க.
சங்கீத
பண்ணுங்க பண்ணுங்க.
தங்கவேலு
பா கார்த்திக், கேமரா கேமரா கோபி கார்த்திக்.
Simply waste.
இறக்கி எடுங்க.
பாலாஜினா கோபிநாத் கோபிநாத் வாங்க நீங்க. கோபிநாத் சார்.
சார் இங்க பாருங்க சார்.
கேமரா
இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
சார் கோபி சார் மறைக்கிறீங்க சார்.
கேமரா பாருங்க.
அண்ணா கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க. வாங்கண்ணா.
சார் இங்க சார் சார்.
கார்த்திக் உள்ள வா.
கோபி அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணா சைடில்.
கலாச்சு விட்டான் வந்துருங்க ப்ரோ அப்படின்னு. அப்படிலாம் இல்லை தல, அது தப்பு. பேசுகிற பேச்சு சரியில்லை. பெரிய மயிர் ரோட்டில் போனால் ஆயிரம் கண்ணு
காமெடியா?
அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான்
காமெடி.
சொல்லி.
எழுபது ஆண்டு காலம்.
நீ எடு, நீ நீ போட்டு எடுத்து போட்டோ எடுத்துக்கோ. கேப் பண்ணி விட்டு அப்படியே நிறுத்து.
இது கிரிக்கெட்டுக்கா? பார்ப்போம் என்ன பண்றாங்க.
கோபி கை பெருசா இருந்ததுன்னா நீட்டே.
கோபிக்கு கோபி பிஆர் பண்றாங்கல்ல.
திரும்ப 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 போடு. கார்த்தி, ஃபேஸ் தெரியுற மாதிரி போடு.
ஒன்று கொடுத்தா இன்னொன்று பெற முடியும்.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. அண்ணா, அப்படியே ஒரு போட்டோ ஒரு போதுண்ணே. அப்பா, அப்படியே வீடியோ போட்டோ எடுத்துக்கிறேன்பா. எடு எடு எடு.
கட் பண்ணி
போடு போடு போடு.
ப்ரொடியூசரு, டைரக்டருக்கு, ஹீரோ ஹீரோயினுக்கு எல்லாருக்கும் மாலை போட்டு அப்படியே இதை கொடுத்துரு. மாலை போட்டு அப்படியே டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு, ஹீரோயினுக்கு, ஹீரோ.
நான் நான் சென்டர் போடுங்க, நான் மறக்காங்க முன்னாடி.
கொஞ்சம் சைடு வந்து
எல்லாம் ஓரம் வாங்கண்ணா, ஓரம் வந்துருங்கண்ணா.
வைஃபை
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நடுவுல.
எங்க ஏரியா தாண்டி தான் போகணும்.
சார் இங்க சார்.
வேற ஒல்லியா போக மாட்டேங்குது.
கொஞ்சம் சைடு வந்துருங்க அண்ணா, நீங்க.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் ஓரம் வாங்கண்ணா. போறது யாரும் தெரியவே இல்லை.
அண்ணா அண்ணா. சார் இங்க பாருங்க சார்.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் ஓரம் வாங்கண்ணா.
அண்ணா.
சுத்தமா மறையுது.
விடுங்க, விடுங்க, மாலை போட்டு.
சார் சார், ஃபுல்லா மறையுது.
நீ தானே கேட்ட.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நான் தனியாவே போய்
விஜயமுரளி, விஜயமுரளி சார், போங்க சார்.
எங்க?
ஏய், அப்படியே.
பிராண்டு தான் பேண்ட்டு.
கோபி, இதே எடுத்து கிளாப் போர்டு கொண்டாந்து கொடுத்துரு.
சார் இங்க பாருங்க சார். சார்.
ஏய்,
அண்ணா, நீங்க சைடு வாங்க.
போட்டு அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். மாலையோடய கொடுத்துரு. கிளாப் போர்டு.
சார் இங்க பாருங்க சார்.
கிளாப் போர்டு கொடுப்பா கோபி.
ஃபர்ஸ்ட் அந்த மாலை போட்டு மட்டும் அப்படியே நிக்க வச்சு.
அப்படியே நில்லுங்க.
போட்டோ அப்படியே பின்னாடி மேலே பாத்துங்க. வீடியோ முடிச்சுட்டு மேல.
சார் இங்க சார்.
கொஞ்சம் தூக்கி பிடிங்க சார்.
Sir, sir, sir,
ஏத்த மாதிரி பேசுறியா?
ஏடா வீடியோ திறந்தா டேய் டேய் இருடா.
வயசான காலத்துல என்னென்ன பண்றாரு இல்ல?
அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கண்ணா.
சின்ன வயசு பையன் நினைப்பு மனசுல.
ஆ எடுறா எடுறா எடுறா.
சார் இங்க பாருங்க சார். Sir sir.
தம்பி பிளாஸ் வருதுமா?
ப்ரோ ஃபிளாஷ் வருது ப்ரோ.
இல்ல நான் வீடியோ விசில் எத்துறோம்.
எடுத்ததுக்கு அப்புறம் சொல்றேன் ப்ரோ, அப்புறம் போங்க ப்ரோ.
விசில் விசில் எத்துறோம் சார். விசில் விசில் இங்க பாருங்க. ஆ ஓகேம்மா, எத்துக்குமா, நீ எத்துமா, ஸ்டில் எத்துக்குமா.
அண்ணா பைக் போயிடலாண்ணே. கொஞ்சம் கேப் விட்டீங்கன்னா பைக் போயிடலாண்ணே.
ஓகே. ஆ
கேப் விட்டீங்கன்னா கொஞ்சம் போயிடலாண்ணே.
ஹீரோஸ் எல்லாம் இங்கே வாங்க அண்ணா, கொஞ்சம் ஒதுக்கிடுங்க ப்ளீஸ். ப்ரொடியூசர் இந்த பக்கம் வாங்க. ரெண்டு ப்ரொடியூசர் வாங்க. அப்படி திரும்பி
ம்
அம்மா ஹீரோயினி இங்க வாமா, அப்படி மைக்கிட்ட வாங்க.
ம் ம்
வாங்க மாமா. ஆனந்த்
திருந்துற பசங்க மெசேஜ் அது அதுதான்.
சோஷியல் மெசேஜ்
ம் புதுசாக நம்ம சீனிவாசன் கொடு. காலை வணக்கம். இன்று பிரசாத் லேபில் மெட்ராஸ் மகால் என்ற புதிய திரைப்படத்தின் துவக்க விழா மிக அமோகமாக நடைபெற்றுள்ளது. அதற்கு நமது இங்கு வருகை தந்துள்ள மெயின் பிஆர்ஓ திரு முரளி அண்ணன் அவர்களுக்கும், எங்களது ஆசான் துரை துரை அண்ணன் அவர் கில்டு துரை அண்ணன் அவர்களுக்கும், சக்கரவர்த்தி, அடுத்து இதனுடைய தயாரிப்பாளர் வினோத், எங்க வினோத்?
சம்பத்
ஆ கேரளாவிலிருந்து வந்திருக்கார் வினோத். இவருடைய நம்ம ஜிவி டைரக்டர் சீனுடைய நண்பர், அப்புறம் முருகன் அவர்கள், திருவொற்றியூர் முருகன் அவர்கள் மற்றும் துணை துணைத் தலைவர் அண்ணன் சம்பத் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய இந்த குழுவில் கலந்து கொண்டு இந்த ஒரு நிகழ்ச்சியினை சிறப்பித்த அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதனுடைய மேலாளர் திரு தங்கவேலு அவர்களுக்கும், இந்த பிஆர்ஓ கோபிநாத் அவர்களுக்கும், மியூசிக் டைரக்டர் வாங்க வாங்க திரு கோபிநாத் அவர்களுக்கும், மியூசிக் டைரக்டர் துளசிராமன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய இந்த விழாவிற்கு வந்துள்ள மிஸ்ஸஸ் சீனு, சீனுடைய மனைவி வாணி அவர்களுக்கும், அக்ஷரா இந்த படத்தின் கதாநாயகி அக்ஷரா, திரு பாபு, அடுத்து நம்ம பேர் பசங்க பேர் சொல்லுங்க, திரு மாதவன் அவர்களுக்கும் சந்தோஷ் அவர்களுக்கும், ஆ மாதவன் சந்தோஷ்.
துணைத் தலைவர் துணைத் தலைவர் சம்பத்.
இதுல என்னன்னா ஆக்சுவலா சீனு அவர்கள் பானு என்ற திரைப்படத்தை எடுத்து மிக சிறப்பாக ஒரு இருநூறு திரையரங்குகளில் வெளியிட்டு வெற்றி விழா கண்ட கதாநாயகன் நாயகன் நமது சீனு அவர்கள். இந்த தருணத்திலே நாம் மிக பெருமையாக கூறிக்கொள்வது, இவங்களுக்கு தெரியும் இப்போதெல்லாம் படப்பிடிப்பு சிறிய தயாரிப்பாளர்கள் எடுப்பதெல்லாம் மிகவும் சிரமம்.
கோடி கோடியெல்லாம் வச்சு எடுக்கல, நாடி நாடி அனைத்து நாடி நரம்புகளோடு வச்சு நம்ம சீனு இந்த படத்தை எடுக்கிறேன். ஆகையால் இதனுடைய தூண்களான வினோத் அவர்களுக்கும் முருகன் அவர்களுக்கும் சரி, இதற்கு தோள் கொடுத்து உதவி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இதன் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த படம் ஆக்சுவலாக வட சென்னையை சார்ந்ததுமாகவும் மாணவர்களுக்கு முக்கியமாக ஒரு மெசேஜ், மெசேஜ்னா விழிப்புணர்வு கொடுக்கும் படம். இதுவரையில யாரும் எந்த எந்த சப்ஜெக்ட்லையும் யாரும் செய்யல. மிகப்பெரிய படமெல்லாம் வந்திருக்கலாம், பெரிய பெரிய ஹீரோ படம்லாம் வந்துருக்கு. ஆனால் சீனு அவர்கள் சொந்தமாக எழுதி தயாரித்த இந்த ஒரு கதை மக்களுக்கு நிச்சயமாக சென்றடையும். மாணவர்கள் சமுதாயம் தற்போது சீரழிந்து வரும் நிலையில் அதனை தேவையான எவ்வாறு அவர்கள் சீரழிந்து மீண்டும் நல்ல வழிக்கு திருந்தி நமது பெற்றோர்களுக்கு நல்ல பெயரை எடுத்து மாணவர் நம்ம மக்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஒரு படம் சிறப்பாக அமையும். அதை அனைவரும் கண்டிப்பாக வரவேற்பார்கள். ஆகையினால் இந்த ஒரு சிறப்பு நல்ல ஒரு அட்சய திதி அன்று அவசரமாக ஏதேனும் குற்றை குற்றம் குறை இருந்தால் அதை தவிர்த்து அனைத்து பிஆர்ஓ சார்பாக வந்த அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் ஊடகங்களுக்கும் எங்களது நெஞ்சார வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய தயவு, உங்களுடைய புண்ணியம், இவங்க வந்து லட்சங்கள் தான் செலவு பண்ணாலும் நீங்க தான் பல கோடி செலவு பண்ணி இந்த படத்தை நீங்க உயர் தூக்க வேண்டியதுக்கு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தயவு இந்த படத்தினை அருமையாக விளம்பரம் செய்து தம்பி சீனு அவர்களுக்கும் இதில் கலந்துள்ள இந்த குழுவினருக்கு உதவிடுமாறும் அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆனா
இந்த மெட்ராஸ் மகால் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். மெட்ராஸுங்கிற படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த படத்தை மெட்ராஸ் மகால்ங்கிற பேரில் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து கோபி, எங்க கோபி வந்து ஃபஸ்ட்டு படமாக இந்த படத்துக்கு பிஆர்ஓ பண்ணுறாரு. நீங்கள் அதை வந்து அவர் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி இந்த படத்துக்கு நிறையா பப்ளிசிட்டி கொடுத்து கோபிக்காண்டி செஞ்சாலும் அந்த ப்ரொடியூசருக்கு பெரிய பலன் பலன் பலனடையும். ஸோ அந்த உதவியை நீங்கள் செய்யணும். இவர் சத்யா சார் பேசும்போது சொன்னார், லட்சங்களில் படம் எடுக்கிறோன்னு சொன்னார். லட்சங்களில் படம் எடுத்தாலும் லட்சியத்தை அடைகிறதுக்காண்டி இவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த லட்சிய படங்கமாக இது உருவாகும். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். எப்பயுமே நான் சொல்லுவேன், சிறு முதலீட்டு படங்கள் தான் சினிமா வாழ வச்சிட்ருக்கு, எல்லாருக்கும் வேலை கொடுக்குது. அந்த சிறு முதலீட்டு படமாக இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இப்போத்துலேருந்தே இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூட இருந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பப்ளிசிட்டி கொடுக்கணும். இதில் கதாநாயகி, கதாநாயகன், இசையமைப்பாளர், எடிட்டர், கேமராமேனு, அந்த தயாரிப்பாளர் நாலு பேர் எல்லாருமே வந்து மிக சிறப்பாக இனிமேல் சினிமா நல்ல தொழிலுங்க சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு இந்த படத்தை உருவாக்கி கொடுத்து கூட இருந்து பயணித்து நீங்கள் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பப்ளிசிட்டி கொடுக்கணும்னு உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க பேசுங்க ஐயா, நீங்க பேசிட்டு அப்புறம் அவர்
ஆஹ் இந்த பூஜைக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க எது ஒன்றும் தெரியாது. டெக்னிக்கலாக எனக்கு நான் நாட், ஆமாம், நான் கேரளாவில் வந்திருக்கேன். டெக்னிக்கலாக எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது. பட் ஒன்று தெரியும், டைரக்டர் சீனு என்னோட கிளாஸ்மேட்டு. நாங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து கதையை நம்புறாரு, நாங்கள் அவரை நம்புகிறோம். நீங்கள் அவரை நம்பி வந்திருக்கீங்க. இதே சப்போர்ட்டு படம் எண்டு வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் நீங்கள் கொடுக்கணும். அது வந்து உங்ககிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். I cannot count each and every head. வந்த எல்லாருக்கும் நன்றி. ஸ்பெஷல் கெஸ்ட் திரு சத்யா அவர்களுக்கும். அவர் வந்து is a very good gentleman. எப்படி சொல்கிறேன்னா, அவர் வந்து பிஸி பிஸி ஷெடியூலு. நேற்று சொன்னோம், நேற்று சொன்னதுக்கு அவர் அவருடைய ஷெடியூல் எல்லாம் மாற்றி வச்சுட்டு இன்றைக்கி காலையிலேருந்து, நான் அவர் கூட தான் இருந்தேன் காலையிலேருந்து, இதுக்காகவே டெடிக்கேட்டடாக வந்து ஃபுல்லாக இன் அண்ட் அவுட். அவர் இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் தான். அந்த அந்த பாசிட்டிவ் வைப் இந்த படத்துலையும் இருக்கணும். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே தேவை எங்களுக்கு. நான் பேசுனது ஏதாவது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிக்கங்க. எல்லாருக்கும் thanks, வந்த எல்லாருக்கும் நன்றி. ஓகே, யா அதனால் பேர் சொன்னால் நான் மிஸ் பண்ணிவிடுவேன், அதனால தான் சொல்கிறேன். வந்த எல்லாருக்கும் நன்றி. இதே மாதிரி படம் முடிகிற வரைக்கும் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Media please support director Seenu. Thank you.
தரணா தரணா
நான் கில்டு செக்ரட்டரி துரைசாமி பேசுகிறேன். இந்த படம் மெட்ராஸ் மஹால் இன்று நல்ல முறையில் பூஜை நடந்திருக்கு. இந்த விழாவுக்கு வந்து இந்த பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் படக்குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அண்ணன் மெர்க்குரி சத்யா எல்லாருமே சொல்லிட்டாரு. மெர்க்குரி சத்யா, அந்த மெர்க்குரினாலே பளிச்சுன்னு இருக்கிற ஒரு இடம். அவர் எங்கே இருந்தாலுமே அந்த இடம் பளிச்சுன்னு இருக்கும். அதை இன்றைக்கும் எல்லாருமே நம்ம கண்கூட பார்த்துருக்கோம். பொதுவாகவே ஒரு படங்கள் தயாரிக்கும் போது அந்த தயாரிப்பில் இருக்கும்போதே ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கும். அந்த மாதிரி இந்த மெட்ராஸ் மஹாலுங்கிறது இன்றைக்கி பூஜை இன்றைக்கி பூஜையிலே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நான் அந்த பூஜையை ஆரம்பிக்கிறது முன்னாடி இந்த ஸ்டில்லை வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டேன். போட்டோன்னே நிறையா பேர் என்கிட்ட என்கொயரி கேட்டாங்க, சார் இது படம் முடிஞ்சிருச்சா, ஏரியா ரிலீஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த போஸ்டுடைய விளம்பரம் அந்த மாதிரி இருந்துச்சு, எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பை கொடுத்துருக்கு. நிச்சயமாக இந்த படத்தினுடைய டைரக்டர் சீனு சார் ஒரு நல்ல டிசைன், ஒரு ஆரம்பத்தில் ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் பண்ணார். அதுவே எல்லாரையும் கவர்ற மாதிரி இருந்துச்சு. இந்த அவரோட கூட இருக்கிற நாலு பேர் இப்போ பார்ட்னர்ஸ் இருக்காங்க. அவங்க நாலு பேரும் அவருக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும். இன்னைக்கு அட்சய திருதியை நாள், இன்னைக்கு ஆரம்பிக்கிற எந்த தொழிலுமே சிறப்பாக வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த தொழில் அவங்க முத முதல் வந்திருக்காங்க அந்த நாலு பார்ட்னர்ஸு, அவங்களுக்கும் வெற்றி அடையணும். நண்பர் சீனுவும் இந்த படத்தின் மூலமாக நல்ல பேரும் புகழும் வாங்கணும். இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமையணும் அப்படின்னு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.
துணைத் தலைவர், கில்டு துணை.
இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிற மெட்ராஸ் மஹால் திரைப்படம் கில்டு துணைத் தலைவர் என்ற முறையில் எங்களோட அமைப்போட வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறேன்.
மெர்க்குரி சத்யா அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அது எல்லாருக்கும் காய்ச்சலா இருந்தாலும் சரி, குளிரா அடிச்சாலும் சரி, வெப்பமானிக்குள்ள இருக்க மெர்க்குரி தான் அடையாளத்தை காட்டி கொடுக்கும். அப்படி இந்த திரைப்படத்தினுடைய வெப்பத்தை, சமுதாயத்தினுடைய தாக்கத்தை எப்படி ஏற்படுத்த போகுதுன்னு இங்க இருக்கிற மெர்க்குரி சத்யா அடையாளப்படுத்தியிருக்கார். ரொம்ப அருமையான ஒரு தலைப்பு. ஒரு சென்னைக்குள்ள என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது மட்டுமல்ல, வட சென்னைக்குள்ள நுட்பமா உள்ள புகுந்து ஒரு கதைக்களத்தை அமைச்சு ஒரு சாதாரண மனிதனுடைய விவரமான செய்திகளை, நுட்பமான செய்திகளை இந்த படம் குறிப்பா தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்துற விதத்துல அமைச்சிருக்கு. சிறு முதலீடுன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய கார் வாங்கினாலும் சின்னதா இருக்கிற போல்டு நெட்டு தான் ரொம்ப முக்கியம். அந்த போல்டு நெட்டு போல இயக்கக்கூடிய, இயங்கிக் கொண்டிருக்கிற அத்தனைக்கும் உறுதுணையாக, அச்சாணியாக மெட்ராஸ் மஹால் இருக்க போகிறது என்பதில் ஐயமில்லை. அண்ணன் துரை அண்ணன் இங்க வந்து அழகா சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் லுக்கே எப்படி எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட தன்னை அறிமுகப்படுத்திக்குதுங்கிறதுல தான் இருக்கு. அந்த விதத்தில் இன்றைய இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே எல்லா கதையையும் இங்க உங்க முன்னாடி சொல்லியிருக்கு. புதுமுகங்கள் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, அவர்களுக்குள்ளதான் ஏகப்பட்ட திறமைகள் ஒளிந்து இருக்கும். இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, ஒரு தோனி ஷாட் அடிச்சா இப்படிதான் ஹெலிகாப்டர் ஷாட் அடிப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு புதுமுகமா உள்ள வந்த வம்சி நேத்துக்கு அடிச்ச போதுதான் இப்படி கூட முப்பத்தஞ்சு பால்ல நூறு ரன் அடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு சாதனையை ஏற்படுத்தினார். அப்படிப்பட்ட ஒரு சாதனையாக இன்றைக்கு இந்த படம் தொடங்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் நிச்சயமாக அந்த சாதனையை வம்சியை போல உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. அத்தனை புதுமுகங்களும் தன்னுடைய திறமைகளை ஒளித்து வைத்திருக்கிற திறமைகளை இயக்குனர் சீனு அவர்கள் மிக நேர்த்தியாக எடுத்து காட்டுவார்கள். அதே போல உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்தாலும் கூட இந்த ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் தான் சரியான முறையில எடுத்துட்டு போய் படத்தை மக்களிடம் சேர்ப்பது. அத்தகைய வகையில நீங்கள் முழு ஒத்துழைப்பை கொடுத்து இந்த படம் முழுமையான வெற்றியடைய முழுமையான பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், இயக்குனர், மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் இந்த நேரத்திலே கில்டு அமைப்பின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேச வாழ்த்து பேசுகிறேன். அடுத்த வாங்க.
அனைத்து உறவினர் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த மெட்ராஸ் மகால் திரைப்படத்தின் இயக்குனர் ஐயா ஏற்கனவே வெற்றி பெற்றவர். இந்த படம் வந்து ஒரு பெரிய மாபெரும் வெற்றி அடையும் நாங்கள் பெரிய அளவில் எதிர்பார்க்குறோம். அண்ணன் சொன்ன மாதிரி தான், எவ்வளோ பெரிய உடலாக இருந்தாலும் இதயம் சிறியதாகத்தான் இருக்கும். அது மாதிரி தான் இந்த தென்னிந்திய திரை நாங்கள் இந்த சினிமா துறையை தூக்கி நிறுத்துறது சிறு பட்ஜெட் படங்கள் தான். விருது வாங்குகிற ப வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு பட்ஜெட் படம் தான்.
கார்பரேட் பல கோடியை போட்டு இந்த இளம் தலைமுறையை நாசமாக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு நல்ல கருத்து, ஆழமான ஒரு காதலையும் கா ஆழமான எதிர்காலோட இளைஞருடைய எதிர்காலம் சின்ன சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கின்ற ஒரு ஆதங்கத்தில் துடிச்சு வெடிச்சு எழுந்து வந்து இந்த இயக்குனர் ஐயா நமக்கு வந்து இந்த ஒரு படத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. காதல்ங்கிறது யாருக்குமே உருவம் கிடையாது, ஆனால் உணர்வுகள் இருக்கு, ஆழமானதுங்கிறாங்க. அதுக்காக உயரும் இழக்கத்தை உயரையும் இழந்துடுறோம். அதுபோலதான் இந்த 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 படமும் அதே மாதிரி காதலுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எதிர்கால இளைஞருடைய த எதிர்காலத்துக்கு மிக மிக ஒரு அச்சாணியா நம்ம ஐயா இயக்குனர் ஐயா அதை கொடுத்துருக்காங்க. இந்த கதையை முன்னின்று எடுத்த ஐயா அவருடைய நண்பர் கேரளாக்காரர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். எங்கள் அண்ணன் சத்யா அண்ணா அவர்களுக்கும், எங்கள் எங்களுடைய கில்டு சங்க செயலாளர் அண்ணன் துரை அண்ணன் அவர்களுக்கும், எனது நண்பர் சக்கரவர்த்தி டைகர் சக்கரவர்த்தி அவர்களுக்கும், கதாநாயகி ச சகோதரி அவர்களுக்கும், அர்ச்சனா அவர்களுக்கும், தங்கச்சி உங்களுக்கு ஒன்று நல்லா தமிழ் தெரியுங்களா? மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா எங்களுடைய கதாநாயகி இவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய முகங்கள் அறிஞ்ச முகம் மாதிரியே இருக்குது. இந்த கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு குடும்ப கதைக்கு பாத்திரமான ஒரு கதா கதாநாயகியுடைய முகம் அப்படியே அழகாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு வந்து நமக்கு என்னென்னா நம்ம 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 மொழி அழகாக அறிந்த இந்த உறவுகள் நம்ம தங்கைகள் படித்து இந்த நடித்து மேலே வரணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம் எங்களுக்கு. எங்களுடைய சிறுபட படங்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் எங்கள் குழந்தைங்கள நடிக்க வைப்போம், என் பிள்ளைய படிக்க நடிக்க வைப்பேன். ஏன்னா ஆபாசம் இருக்காது, குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குற மாதிரி படங்கள் எடுக்கிறோம். அதனால தான் இந்த எங்கள் தங்கையை எங்கள் குடும்பத்தின் உறவுகளை நாங்கள் வச்சு நடிக்க வைக்கிறோம். அதனால தான் நாங்கள் இந்த இந்த படங்கள் வந்து எங்களுக்கு தெரியும், பணத்துக்காக நாங்கள் இவர் ஐயா எடுக்கலை, நாங்கள் வந்து இந்த இனத்துக்காக எடுக்கிறோம், இந்த அடுத்த தலைமுறைக்காக எடுக்கிறோம், மனித வாழ்வியல் ஒழுக்கத்திற்காக எடுக்கிறோம். இந்த படம் கட்டாயம் வெற்றி பெறும். உங்களுடைய ஒருதுணைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு அவசியம் வேணும். நன்றி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஐயா வாங்க, இயக்குனர் ஐயா
எல்லாருக்கும் வணக்கம். பேசலாமா?
பேசுங்க. தங்கச்சி பாருங்க.
மெட்ராஸ் மஹால் வடசென்னை பேசி பண்ண எடுக்கிற படம் இது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக ஒரு நாலு பசங்களை பற்றி கதை இது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கஞ்சா அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, டம் அடிக்கிறது, வேறு வேறு மாதிரி த போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு யாரும் சொல்யூஷன் சொல்கிறது கிடையாது. அதுக்காக ஒரு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் சொல்லணும் ஒரு எண்ணத்தோடு எடுக்கப்படுற படம் தான். படம் ஏன் எடுக்கிறோம்? யாராவது திருந்தணும், அதை பார்த்து ஒருத்தர் திருந்தா கூட அது நல்லது நமக்குன்னு தான். ஸோ அதனால் அந்த படத்தை வந்து எல்லாரும் பார்க்கணும். அதனால் நீங்கள் இந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் கொடுங்க. எல்லாம் புது பசங்க ஒரு நாலு பேர் நடிக்கிறாங்க. அதே மாதிரி ஜெய்பாபு இவர் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறாரு. ஹீரோயினி இந்த பொண்ணு அக்ஷரா நடிக்கிறாங்க. அப்புறம் என்னுடைய நண்பர் வினோத், முருகன், இவர்கள்லாம் எனக்கு நன்றியை சொல்லிக்கிறேன், ஏன்னா கோ ப்ரொடியூசர்ஸாக வந்ததுக்கு. அதே மாதிரி இந்த படத்தில் ரெண்டு பேர் வரல, ஆக்சுவலாக எக்ஸாம் வரல ரெண்டு பசங்க. இதோ இந்த ப இந்த பையன் பேர் சந்தோஷ், இந்த பையன் பேர் மாதவன். இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அந்த நாலு பேரில் இவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்து எக்ஸாம்னால வர முடியல. அந்த ரெண்டு பேரும் அடுத்த ஆடியோ லான்ச்சில் நான் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த படம் பார்த்தீங்கன்னா மேல ஃபஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷூட் போகிறோம். ஜூனில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி ஜூலை ஆறு ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். ரொம்ப சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும் இது. நன்றி.
என்னோட பேர் வந்து அக்ஷரா கார்த்திக். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ஃபர்ஸ்ட் மெர்க்குரி சத்யா சார்.
தைரியமா பேசுப்பா,
ஆ
தைரியமா பேசுமா, கெட்ட நில்லுமா, தைரியமா நின்று பேசு.
ஆ ரைட், நில்லுங்க. ஆ ரைட், ஆ ஓகே.
வணக்கம், என்னோட பேர் வந்து அக்ஷரா கார்த்திக். எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து மெர்க்குரி சத்யா சார். அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா சீனு சார் எனக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி, ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. அண்ட் then அவங்க எல்லா டீமுக்குமே thank you so much. இதை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஒரு லைஃப்ல எனக்கு ஒரு நல்ல நல்ல படத்தை கொடுத்து நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Thank you sir, thank you so much.
முக்கியமான விஷயம், இந்த வந்த எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மெர்க்குரி சத்யா சார் தான் வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுத்தாரு. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இல்லை, நீங்கள் பசங்க ஏதாவது பேசுகிறீங்களா? மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் பேச மியூசிக்.
கடவுள் இளையராஜா அவர்களுடைய பாதங்கள் தொட்டு என்னுடைய இசை பயணத்தை துவங்கி இருக்கிறேன். இந்த படத்தில், மெட்ராஸ் மகால் படத்தில் இரண்டு பாடல்கள் கொடுத்துருக்காரு டைரக்டர் இப்போதைக்கு இப்போதைக்கு இதுக்காக நான் மிக ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன், நன்றி சொல்லிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய முதல் படம் வந்து சந்தோஷ் டைரக்டர் கிங் ஆஃப் டெவில்ன்ற ஒரு படத்தில் ஒரு நாலு பாட்டு கொடுத்தாரு. அந்த நாலு பாட்டு நாங்கள் ரெண்டு பாட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த ரெண்டு பாட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த பாடல்கள் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த பட வாய்ப்புக்காக மிக்க மிக்க நன்றி. என்னுடைய என்னுடைய பங்கு வந்து இளம் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு சூப்பரான ஒரு சாங்கை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அனைவருக்கும். பத்திரிகையாளர்கள் இந்த படத்தை தயவு செய்து மக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தேட்டரில் ரிலீஸ் பண்ணி எல்லாரும் பெருமைப்படுற அளவுக்கு நம்மளுடைய இயக்குனர் சீனு அவர்கள் மிகவும் உன்னிப்பாக கவனித்து இந்த கதையை அமைச்சிருக்காரு. இதில் நடிக்கிறவங்க எல்லாருமே புதுசாக இருந்தாலும் கண்டிப்பாக சிறப்பாக செய்வோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதேமாரி இந்த படத்துடைய தயாரிப்பாளர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்திரிக்கைக்காரங்க நீங்களாம் எங்களை வெளியே கொண்டு வந்தால் தான் எங்களால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால் உங்களுடைய முயற்சியை எங்களுக்கும் கொஞ்சம் பயன்படுத்தி எங்களை எல்லா மீடியா எல்லா மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் ஜூனியர் டிஆர் பேசுகிறேன். ஒரிஜினல் பேர் வந்து கே சபரிநாதன். இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு அளித்த மெர்க்குரி சத்யா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணுறேன். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டைரக்டர் சாருக்கு மிக்க மிக்க நன்றி.